ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரி எப்படி இருக்குன்னு சொல்கிறத விட நம்ம விஜய் ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் இரிட்டேஷனாக தான் இருந்துகிட்டு இருக்கு. காவேரி ஒரு பக்கத்து புரிஞ்சிக்காமல் அவங்க ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் ஃபன் கலாட்டா பண்ணுறேன், சர்ப்ரைஸ் பண்ணுறேங்கிற பேரில் நம்மளை தான் போட்டு ரொம்ப டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்டோரியை இவ்வளோ வந்து கஷ்டமாக கொண்டு போகணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா விஜய் காவேரியை தொடர்ந்து சந்தோஷமாகவே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு இடையில இருக்க அந்த டாம் அண்ட் ஜெரி சண்டை கூட பார்த்து நம்மளால் அக்செப்ட் பண்ண முடிஞ்சுச்சு. ஆனால் இப்படி போட்டு இரிட்டேட் பண்ணுறாங்களே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இப்போ விஜய் வந்து டாக்டர்கிட்ட பேசினதுக்கப்புறம் மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வெண்ணிலா வீட்டில் இருந்தால் தான் சீக்கிரமாக ரெக்கவர் ஆவாங்க, சரியாவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு மறுபடியும் நாளைக்கான எபிசோடில் வெண்ணிலா வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுவார். ஆனால் வெண்ணிலாவை வீட்டிலேருந்து விஜய் கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்தார், ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடணும் அப்படின்னு. ஏன்னா காவேரியை பார்த்து ஃபீல் பண்ணுறதையும் தாத்தா சொன்னதை வச்சியும் அவர் யோசிச்சுட்டு தான் போனார். விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை. ஆனால் அங்கே போய் டாக்டர் சொன்னதை வச்சு இப்போ வெண்ணிலா மேலே இருக்க அந்த கன்சர்ன் இருக்குல்ல, அவங்க மேலே இருக்க அந்த பாவப்பட்டு இப்போ மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. இதில் விஜயோட தப்பு ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம யோசித்தாலுமே இப்போ நாளைக்கான எபிசோடில் தாத்தா விஜய் கேட்க போகிற கேள்விக்கு அப்புறம் தான் விஜயோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது, அப்போ தான் தப்பு சரி என்னங்கிறது எல்லாத்துக்கும் புரிய போகுது. ஏன்னா தாத்தா செமையான கேள்வி கேட்டுறாரு. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான், நீங்களாம் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இப்போ விஜய் கிட்ட கேட்டதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசியில் இதே மாதிரி வெண்ணிலாவுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்து அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தால் அவங்க இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது இப்போ உங்க கூட இருக்கும்போது அவங்க அந்த பாய் ஃப்ரெண்டை கூட்டு வந்து வச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா, அவங்க அதாவது அவங்க மேலே இறக்கப்பட்டு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பார்த்தா அதை ஒன்றால் அக்செப்ட் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டாங்க. அதுக்கு விஜயால் பதில் சொல்லவே முடியல. யாராலையுமே அது பதில் சொல்ல முடியாதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதை வந்து இப்போ விஜய் செய்கிறாரு அப்படிங்கும்போது காவேரி அதை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா அது காவேரியோட பெருந்தன்மை. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த கூட்டிகிட்டு வந்ததுல கூட விஜய் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் பெரிய ஒரு அன்பும் தான் காரணம். ஆனால் இப்போ வந்து விஜய் வந்து அப்படி இருக்காருன்னு கூட காவேரி ஏன் உடஞ்சி போகிறாங்க, ஏன் இப்போ காவேரிக்கு அந்த ஒரு ஆசிலேஷன் ஒரு மாதிரி பதட்டமான நிலைமை வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வீட்டில் இருக்க அந்த மென்டல் ராகினி தான். அவங்க போட்டு டார்ச்சர் பண்ணதை தான் காவேரி அந்த மாதிரி ஆயிட்டாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். என்ன தான் நடக்குன்னு பார்த்தோம்னா அடுத்து கொஞ்சம் அந்த வில்லன்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு கொடுப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நிறையா ஃபோட்டோ ஷேர் பண்ணிட்டாங்க, நீங்களாம் பார்த்துருப்பீங்க. பசுபதியாக இருக்கட்டும், ராகினியாக இருக்கட்டும், அஜயா இருக்கட்டும், அன்பரசாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டாங்க. அப்போ அவங்களாம் வர போகிறாங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு பார்த்தோம்னா காவேரி எமோஷனலாக தான் இருப்பாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.